ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நம்ம சுமதியை பற்றி. அதுக்கு வந்து நிறைய கமெண்ட் நிறைய அப்படியே அடிக்கடிக்கிட்டே வந்துட்டே இருந்துச்சு. நானும் இன்னைக்கு மத்தியானத்துலேருந்து எதுவுமே பண்ணல, அப்படியே ஃபுல்லாக கமெண்ட்ஸை தான் படித்தேன். அதுக்கு நான் லைவ் வரலான் இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ அடுத்தடுத்து கொஞ்சம் வெளியே போகணும், கொஞ்சம் வேலை இருக்குது. நிறைய கமெண்ட், அதில் ஒரு சில கமெண்ட்டுக்கு மட்டும், ஏன்னா இப்போ இந்த இப்போ உள்ள சூழ்நிலையில இப்போ வந்து ஃபுல்லாக யூடியூப் ஃபுல்லாக இதை பற்றியே பேசி, ஏன்னா யார் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்காங்களோ, யாரை பேசுனா யார் எவ்வளோ இது போகுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டே வந்து இதில் வந்து பேட்டி வேற நாலஞ்சு சேனலுக்கு வேற அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்குறாங்க. சும்மாவா கொடுத்துருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே பணத்துக்காக தான். ஏன்னா யூடியூப்ல கொஞ்ச நாள் வியூஸ் போச்சு, வியூஸ் கம்மியாயிடுச்சு, இல்லை லைவ் வியூஸ் கம்மியாயிடுச்சு அப்படின்னாலே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம வேற இது இல்லாம, இது எப்பவுமே அந்த அம்மாவுக்கு ஏத்த ஆளுங்க யாருன்னா அந்த நாலஞ்சு பேர் சொல்லுது பாத்தீங்களா, அதுங்க தான் கரெக்டான ஆளுங்க எல்லாத்துக்கும். சரியா? சம்மந்தமே இல்லாம புதுசா வந்து இது இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு மீடியால, நானும் அப்பப்போ கேள்விப்படுறேன் பாக்குறேன். ஆனா அது நமக்கு தேவையில்லை. ஆஹ் நானும் அதை பெருசா எடுத்துக்கிறதும் இல்லை. நானும் உங்களுக்கே தெரியும், நான் தேவைப்பட்டா வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப இந்த விஷயம் எதுக்காக வரேன்னா, ஏன்னா நான் அந்த பொண்ணை பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன். ஆஹ் இப்ப எல்லாரும் ஒரு சில கமெண்ட்ல வந்து சொல்றீங்க, ஆஹ் இவ்வளோ சிங்கிள் மதரா இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்க்கா, ஆனா வந்து இவ்வளோ சீக்கிரம் வளர்றது வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளோ பேர் சாத்தியமாகுமா அப்படின்னு கேக்குறீங்க. அது எப்படி எவ்வளோ பெருசா வளர்ந்துட்டா அந்த பொண்ணு? ஏன்னா வீடு எதுவும் கட்டிட்டாளா? இல்ல ஒரு காரு ஒரு ஆப்பிள் போனு அதை வச்சிருந்தா பெரிய கோடீஸ்வரியா? என்னோட கேள்விதான். அதை வந்து பெருசா வந்து பேசுறீங்க. மிஞ்சி போனா அந்த இப்ப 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 புருஷன் இறந்து கொஞ்ச நாள்னா, புருஷன் இறந்து கொஞ்ச நாள்னா என்ன ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகுதா? உதயா தம்பி இறந்து எத்தனை வருஷம் ஆகுது? இப்ப இந்த நாலு அஞ்சு நாலு வருஷம் ஆச்சு கரெக்டா, நாலாவது வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த அவன் இறந்து கொஞ்சம் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்னதா ஒரு கார் வாங்கினா அப்புறம் எல்லாமே அவ்வளோவே கொஞ்சம் டிரைவ் பண்ணி இது பண்ணா இப்பதான் புது காரே வாங்கியிருக்கா. சரிங்களா? அந்த ஃபோன் வாங்குறது எல்லாருமே இப்ப மீடியால இருக்கிற எல்லாருமே நல்ல ஃபோன் வச்சிருக்கிறது தான் ஒரு இது. அதெல்லாம் அந்த பொண்ணு அந்த ஃபோன் வச்சிருக்குது. மற்றபடி வேற என்ன வந்து ஹை லெவல்ல வாழ்றான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஆஹ் நீங்க அந்த மாதிரி ஒரு இது சொல்றீங்க. அப்புறம் வந்து ஒரு கமெண்ட் எனக்கு என்னன்னா, ஆஹ் இந்த செருப்படி வாங்கினவனோட பையன், அவனோட மயன் வந்து இவ இந்த இந்த அம்மா கூட பேர் வச்சிருக்குமே ஸ்டுடியோக்காரன்னு, அது உண்மைதான். ஏன்னா போட்டோஸ் எடுக்கிறதுக்காக, மாடலிங் போட்டோ எடுக்கிறதுக்காக வந்து பழக்கமான பையன், அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு லவ்வரு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணே வேற. ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த அம்மா வந்து எங்க இருந்து எங்க கோர்த்து விடுது பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து இப்ப ஃப்ரெண்ட்ஸ்னா எல்லாருமே வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த அந்த பையனோட கேர்ள் ஃப்ரெண்டு குழந்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து தான் அந்த பர்த்டேல கேக் வெட்டினது எல்லாம் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இப்ப கமெண்ட் பண்ணிருந்தீங்க ஏதோ தோசை. இப்ப நானுமே என் தம்பியா இருந்தாலும் என் ஃப்ரெண்டா இருந்தாலும் நாங்க சாப்பிடும்போது பாசமா ஊட்டி விடுறது வேற. இதெல்லாம் நீங்க கவனிச்சு ஒருத்தி மேல க தப்புன்னு வந்து சொல்றீங்க பாத்தீங்களா? அப்ப உங்களோட மைண்ட் தாட் எங்க இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப ஒன்னும் இல்ல, எல்லா மீடியாவிலையும் அந்த மாதிரி வந்து சுமதிக்கு இப்படி அப்படின்ற ஒரு பேர் வந்து வந்துருச்சு. ஏன்னா வந்து அப்படிதான் அந்த அம்மா வந்து உருவா உருவாக்கிருச்சு, சொல்லிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது அப்படியே வந்து இது சும்மா பேசும், எல்லாம் ஆக்ஷன் எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. இது வந்து ரீச் ஆகுறதுக்காக இன்னொரு பையன் அவன் இங்கதான் அந்த திருச்சியில வந்து டாட்டு கடை வச்சிருக்கிறான், அந்த நாக்கை ரெண்டா கட் பண்ணுவேன். அவனும் இப்ப ரீசெண்டா போயிட்டு வந்தவன் தான். அவன் வந்து இதுக்கெல்லாம் ஹெட்டுன்னு சொல்லி எப்படி மாத்தி எப்படி பிளான் போட்டு யார் யாரு கரெக்டான இது. இதுல என்னன்னா இந்த இவ வந்து தனியா இருக்கா, இவ வந்து புருஷன் இல்லாம தனியா இருக்கான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவளை வந்து டார்கெட் பண்ணிட்டு அவளை ஒரு இதை வந்து பகடுக்காயா வந்து யூஸ் பண்ணி அவ பேரை கெடுக்கணுன்ற பிளான்ல இது பண்ணிட்டு இருக்குது இந்த அம்மா. வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து மீடியால எல்லாரும் பேட்டி எடுக்க இப்ப நியூஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து சுமதிக்கு போன் அடிச்சிருப்பாங்க. நிறைய சேனல்ஸ் போன் அடிச்சு இதோட நீங்க பேட்டி கொடுக்குறீங்களா? ஆனா அவ கொடுக்க மாட்டா. இதே மானங்கிட்டு போய் ஈத்தர இது வெக்கோ மானம், மானம்னா என்னன்னு கேட்க விலை பேசி விற்கிற நாய்ங்க, ஆஹ் நான் பேட்டி எடுக்க வரேன், எனக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்படி சொல்றியா நான் இப்படி சொல்றேன் நீ. ஏன்னா அதே மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நம்ம இந்த மீடியாவிலேயே நிறைய பேர் வந்து ஃபேமிலி பிரச்சனையா இருக்கட்டும், உதாரணத்துக்கு சொல்ல போனா அந்த அகோரியா மாறிட்டு ஒருத்தன் தெரிஞ்சா பாத்தீங்களா, அவனோட இது, அப்புறம் அந்த தூத்துக்குடியோ கன்னியாகுமரி அந்த சைடு வந்து ஒரு ஃபேமிலி, நிறைய யூடியூப்ல வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ இங்கிட்டு இப்படி இது பண்றியா, நான் இங்கிட்டு. ஆனா அந்த மாதிரி அவ மனந அவ அப்படியே பார்த்தா ஆளும் கிடையாது. சுமதி வந்து அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஊத்து புட்டு நானும் பேட்டி கொடு. ஆனா இப்பவே அவளுக்கு வந்து ரொம்ப மனசு உடஞ்சு போய் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப மென்டலி வந்து டிஸ்டர்ப் ஆகி அவ வீட்டுல இருப்பா. ஃபோன் கால் வந்திருக்கும். ஏன்னா இந்த அம்மா தான் நாலஞ்சு சேனல்ல எல்லாம் வந்து என்னமோ ப்ரூஃப் வச்சிருக்கேன், ப்ரூஃப் ப்ரூஃப் வச்சிருந்தாங்க நான் போலீஸ்கிட்ட தான் கொடுப்பேன். என்ன வாய்ஸ் மெசேஜ் வச்சிருக்கீங்க எனக்கு ஒன்றும் புரியல. அது கொஞ்சம் ரெக்கார்டு நீ இந்த இன்னொருத்தியோட இதெல்லாம் போட்டேல ஆடியோலாம் அந்த மாதிரி அந்த பொண்ணு பேசுனதையும் கொஞ்சம் போட்டேன்னா மக்களுக்கு கொஞ்சம் நம்புவாங்க, நானும் நம்புவேன். நீ வந்து சொன்னது உண்மை, ஐயோ நம்ம தப்பா பேசிட்டோமே அப்படின்ட்டு. எதுக்கு இந்த பொய்? அந்த ஆடியோவை உன்னோட இதுல போடுங்க. ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இல்ல, ஒரு பஞ்சு இல்லாம நெருப்பு இல்லாம என்னமோ பஞ்சு இல்லாம தீ என்னமோ சொல்றாங்களே, நெருப்பு இல்லாம புகையுமாவா என்னமோ ஒண்ணு இப்ப இப்பதான் என்னோட இதுல வந்துச்சு. அதுக்கு அதை சொல்றாங்க.
ஓ அதுக்கப்புறம் வந்து செல்லை வந்து நான் வந்து இப்போதான் ட்ரைபேடு, சத்தியமாக சொல்கிறேன், இந்த ட்ரைபேடு எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து மாதம் இருக்கும். நான் வந்து என்னோட பழைய வீட்டில் இருக்கும்போது வீடியோ போட்டுட்டு இருந்தேன். போன வருஷம் இதே டயத்தில் தீபாவளி, பொங்கல் எல்லாம் ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோவே சரியாக போடலை. சமையல் வீடியோ எப்பப்போ லஞ்ச் கொடுக்குறேனோ அதெல்லாமே போட்டுருந்தேன். இப்போ சுத்தமாக அப்பப்போ ஷார்ட்ஸ் போடுறேன், அப்பப்போ கொஞ்சம் எதுனா மைண்ட் அப்போ ரிலாக்ஸ் எனக்கு தேவைன்னா நான் யூடியூப் சைடு வருவேன். மற்ற நேரத்தில் இந்த குழந்தைங்களை கவனிக்கிறதுக்கு எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது. இந்த ட்ரைபேடை தேடி எடுத்து இப்போதான் இந்த ட்ரைபேடே யூஸ் பண்ணுறேன் இந்த ஒரு வீடியோவுக்காக. காலையில நான் அதை எடுக்கலை, செல்லு விழுந்துருச்சு. அவளை வந்து பேசும்போதே இதுலயே உனக்கு தப்பா தெரியலையா? ஏன்னா செல்லு வந்து ஜன்னல் கிட்ட வச்சு அது வலிக்கி விழுந்துருச்சு, இதுலயே செல்லு விழுந்துருச்சு, இது ஒரு காரணமா? அப்போ உங்களோட மைண்ட்ல எப்படி நீங்க யோசிக்கிறீங்க? ஆஹ் பேசும்போதே வந்து செல்லு வந்து கீழே விழுந்து இதாயிருச்சு, இதெல்லாம் ஒரு காரணமா? இதெல்லாம் என்ன ஒரு இது சொல்லுங்க. அத ஒருத்தி வந்து நாலு வருஷமா வந்து ப்ரொமோஷன் வீடியோ போட்டு ஷார்ட்ஸ் போட்டு வீடியோஸ் அப்போ இப்போ நார்மலாக ஒரு யூடியூப்ல வந்து நார்மலாக சம்பாதிக்கிறேன்னா ஒரு ஐம்பதாயிரம் யூடியூப்ல வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறா அந்த பொண்ணு. அது போக ப்ரொமோஷன் வீடியோவுக்கு போறா. அந்த இதுக்கு போனா ஒரு வீடியோவுக்கு ஒரு ப்ரொமோ ப்ரொமோஷன் பண்ணா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எனக்கு பதினஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்னா மாசத்துல ஒரு ரெண்டு மூணு ப்ரொமோஷன் வீடியோ போடுறாள். அதுல மாசம் ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுக்கிற பிள்ளை ஒரு கார் வாங்கி ஒரு ஐபோன் போன் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு போன் வச்சிருந்தா அவ பெரிய ப பணக்காரி ஆயிருவாளா? ஏண்டா அது கூட வாங்கி வச்சுக்க கூடாது? உங்க கண்ணுல அதுவா குத்துது. அப்ப வந்து எப்படிதான் இருக்கணும்? புருஷனை இழந்து தனியா இருக்கிற பொண்ணு அப்படியே ஓட்டு வீட்டுல அப்படியே குழந்தைய வந்து அவ குழந்தைய எப்படி பாத்துக்கிறான்னு முதல்ல எல்லாத்துக்குமே தெரியும். நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி வச்சு அந்த குழந்தை என்ன பண்ணும்? அவ ஏதோ மன உளைச்சல் ஆகி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறா. ஏன்னா சின்ன பிள்ளை, அவ மனசு தாங்காது. ஐயோ நம்மள இப்படி சொல்றாங்களே, நீ வந்து பொய் சொல்ற, உண்மையா சொல்றியா பொய் சொல்றியான்னு வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நீ சொல்றது எல்லாமே பொய். ப்ரூஃப் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு, அந்த ப்ரூஃபை கொஞ்சம் போடுங்க. நானும் கேட்கிறேன். எல் என்னோட கேள்விதான் வந்து வெளியே இருக்கிற மக்களும் கேட்கறது. என்னோட கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க, சரியா? அந்த ப்ரூஃபை கொஞ்சம் போடுங்க. அப்படி அவ பண்ணது தப்பா இருந்து ப்ரூஃப் பண்ணி வெளியே போட்டேன்னா ஐயோ இப்படி இதாயிடுச்சுன்னு அவ வந்து இப்படி ஒண்ணுக்கு இல்லாததை வந்து பொய் சொல்லி ஒருத்தியோட ஒருத்தியோட குடும்பத்தை கெடுத்து அவ அவ கெட் அவளை கெட்டவளாக்கி அவளை அப்படி ஒரு நல்ல பேர் சம்பாரிச்சு நீங்களா என்னத்தை கொண்டு போக போற? வண்டியில கார்ல போற, கார்ல போறப்பவே ஒரு லாரி வந்து அடிச்சு தூக்கி போட்டு போயிருது. செத்து போயிட்டுன்னா என்ன பண்ணுவ? இந்த வாழ்க்கை, இந்த நிமிஷம் வாழ்க்கை நமக்கு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. இன்னைக்கு நைட்டு தூங்கும் போது நன்றிக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்கணும், சரிங்களா? அந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு எப்ப எது லைஃப் நிரந்தரம்னு கிடையாது. இதுல எல்லாம் என்ன பேரு புகழ் சம்பாரிச்சு என்ன ஆக போகுது? அவ ஏதோ ஒண்ணு மனசு இதாகி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டானா அந்த குழந்தைக்கு யார் இருக்கா? அது முதல்ல யோசிச்சு பாருங்க. அந்த சின்ன குழந்தைக்கு யார் இருக்கா? அந்த பயலுக்கு அம்மா நாள் வருமா? அப்பா யாராச்சும் அம்மா மாதிரி பாத்துக்கிற மாதிரி வருமா? ஒரு குழந்தைக்கு பெத்த தாய் பாத்துக்கிற மாதிரி வருமா? நீ எங்க அண்ணன் மாதிரியே இருக்க, நீ எங்க அக்கா மாதிரி இருக்க, நீ எனக்கு எங்க தாத்தா மாதிரி இருக்கன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஆனா எங்க அம்மா மாதிரி இருக்க அப்படின்னு எங்க அம்மா பாத்துக்கிட்ட மாதிரி பாத்துக்கிட்டேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா சொல்லுங்க? யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அம்மான்ற ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. அந்த அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைக்கு யார் பதில் சொல்லுவா? அதை யோசிக்க மாட்டீங்களா? இதுங்க தான் காசுக்காக எதை வேணாலும் பண்ணிட்டு உனக்கெல்லாம் ஏத்தாளுங்க. திருச்சியில மதுரையில இந்த ரெண்டு ரெண்டு இருக்குதுங்க. அதுங்க மானத்தை வித்து எல்லாம் வித்துட்டு பேட்டி அசிங்க அசிங்கமா என்னென்ன பேசணுமோ எவ்வளவு ஃபெமிலியர் ஆகணுமோ அதுக்கேத்த ஆளுங்க. இன்னொன்னு சொல்றேன், மதுரையில என்னோட பழைய கணக்கு ஒண்ணு இருக்கு. அதை நான் எப்ப கழிக்கணுமோ அப்ப அந்த கணக்கை முடிச்சுட்டு நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணுவேன். அது வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன், செய்வேன். அதனால வந்து ஆஹ் ஒருத்தவங்களை வந்து ரொம்ப கே அதுவும் ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, உன் பொண்ணு வயசு இருக்குமா அந்த பிள்ளைக்கு? ஆ கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்ல, ஒரு குழந்தைய வச்சிருக்காளே, ஆஹ் அவ என்ன அவ வந்து நல்லா வாழ்றா, இது பண்ற. ஏன்னா ஏன்னா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஒரு அம்மாவே வந்து ஃபேமிலியை விட்டு தனியா பிரியுது, ஆடுது பாடுது, ரீல்ஸ் போடுது, எல்லாம் பண்ணுது. ஏன்னா அவங்களோட மைண்ட், அவங்களோட ரிலாக்ஸ், அவங்களோட பர்சனல், அவங்க சந்தோஷத்துக்காக அவங்க வீடியோ போடுறாங்க. அப்ப அந்த பிள்ளை வந்து ரீல்ஸ் போடுறதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பிள்ளை வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதுல என்ன தப்பு இருக்கு? ஆஹ் நான் அப்பவே நினைச்சேன், இந்த மாதிரி அப்பவே நினைச்சேன், அப்பவே கணிச்சேன், நீ ஒன்னும் புத்தர் கிடையாது, நீ ஒன்னும் கடவுள் கிடையாது, நீ அப்பவே கடந்து முதல்ல உன் வாழ்க்கையில நீ என்ன நடக்குது, நீ ஒழுக்கமான்னு முதல்ல எல்லாருமே ஒழுக்கம் கிடையாது, எல்லாத்தையும் சொல்ல கிடையாது. ஒரு சில பேர் வந்து தடுமாறி நம்ம இந்த பண்றது தப்பா தப்புன்னு தெரிஞ்சு ஒரு சில பேர் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த சமுதாயத்துல அந்த பிள்ளை இவ்வளோ தூரம் வந்து அந்த குழந்தையும் பாத்துக்கிட்டு அந்த மீடியாவில எல்லாத்துக்கும் இதுக்கு பதில் சொல்லணும், பதில் சொல்லணும்னா எத்தனை பேருக்கு பதில் சொல்லணும் சொல்லுங்க? இன்னும் என்ன ஒரு ஒரு வாரம் கொஞ்ச நாள் அவ மன உளைச்சல ஒரு மாதிரிதான் இருப்பா. ஆனா இது வந்து இந்த இதுக்கான இது வந்து சட்டப்படி என்ன பண்ணணுமோ அவ எடுக்காமலாம் இருக்க மாட்டா, சரிங்களா? வாய் இருக்குன்னு எதுவும் பேசக்கூடாது. மீடியால அது பேசுது, ஆமா ஆமா, அது என்னமோ சட்டம் தன் கடமையை செய்யும், நான் எதேதோ பேசிக்கிட்டு இருக்குது. ஆனா வந்து இதெல்லாம் வந்து நிரந்தரம் கிடையாது, உண்மை கிடையாது. அதை இப்போ ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு கொஞ்சம் நல்லா அப்படியே போகும். ஆனா காலத்துக்கும் இந்த மீடியால அந்த எல்லா வீடியோவிலையும் இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இதை நீ உண்டுபடுத்திருக்க கர்மா உன்னை.